இன்றைய ராசி பலன் செவ்வாய் 20 பிப்ரவரி 2024. மேஷம் பொது பலன்கள். இன்று அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் இலக்குகளை முடிப்பதற்கு போதிய அவகாசம் கிடைக்கும். உங்கள் முகம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் பல ஆச்சரியங்களை காணலாம். ரிஷபம் பொது பலன்கள். இன்று சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். நீங்கள் எதையும் சகஜமாக எடுத்துக்கொண்டு சிறிது அனுசரித்து நடந்தால் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். மிதுனம் பொது பலன்கள். உங்கள் பதட்டத்தை எப்படி குறைப்பதென்பதை கற்றுக்கொள்ளுங்கள். எந்தவிதமான எதிர்மறை எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் அற்புதங்களை புரிவீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். கடகம் பொது பலன்கள். பதட்டம் காரணமாக சில சௌகரியங்களை இழப்பீர்கள். உங்களை சகஜமாக வைத்திருக்க இசையை கேளுங்கள் அல்லது திரைப்படம் போன்ற பொழுது போக்கு நிகழ்ச்சிகளை பாருங்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சிம்மம் பொது பலன்கள். விஷயங்கள் அனைத்தும் சுமூகமாக நடக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து இருப்பதன் காரணமாக உங்கள் வளர்ச்சி சாத்தியப்படும். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பீர்கள். கன்னி பொது பலன்கள். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் இன்று நல்ல பலன்களை தரும். நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களின் குணங்களை பாராட்டுவார்கள். துலாம் பொது பலன்கள். இன்று பலன்கள் கலந்து காணப்படும். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் முயற்சி தான் உங்களுக்கு புகழை பெற்றுத் தரும். விருச்சிகம் பொது பலன்கள். இன்று பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அமைதியாக இருக்க வேண்டும். சிறந்த இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தனுசு பொது பலன்கள். இன்று சற்று மந்தமான நாளாக காணப்படும். உங்கள் செயல்களை புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டும். இன்று உங்கள் செயல்களில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. மகரம் பொது பலன்கள். வெவ்வேறு விஷயங்களில் உங்களிடம் சமநிலையான கருத்து காணப்படும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்று உகந்த நாள். கும்பம் பொது பலன்கள். புதிய தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இன்று உகந்த நாள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இன்று பலிக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் பணிகள் அனைத்தையும் எளிதில் ஆற்றுவீர்கள்.
மீனம் பொது பலன்கள். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்கள் தினசரி செயல்களை செய்வதை கடினமாக உணர்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்து கொள்ளவும். அமைதியாக இருக்கவும்.